குறள் அறுநூற்றி ஐம்பத்து ஒன்று. துணைநலம் ஆக்கம் தரும் வினைநலம் வேண்டிய எல்லாந் தரும். குறள் விளக்கம். ஒருவருக்கு கிடைக்கும் துணைவர்களால் வலிமை பெருகும், அவர்களுடன் கூடி ஆற்றிடும் நற்செயல்களால் எல்லா நலன்களும் கிட்டும். குறள் அறுநூற்றி ஐம்பத்து இரண்டு. என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை. குறள் விளக்கம். புகழையும் நன்மையையும் தராத தூய்மையற்ற செயல்களை எந்த நிலையிலும் செய்யாமல் அவற்றை விட்டொழிக்க வேண்டும். குறள் அறுநூற்றி ஐம்பத்து மூன்று. ஓவுதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆவதும் என்னும் அவர். குறள் விளக்கம். மேன்மேலும் உயர்ந்திட வேண்டுமென விரும்புகின்றவர்கள் தம்முடைய செயல்களால் தமது புகழ் கெடாமல் கவனமாக இருந்திட வேண்டும். குறள் அறுநூற்றி ஐம்பத்து நான்கு. இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சி அவர். குறள் விளக்கம். தெளிவான அறிவும் உறுதியும் கொண்டவர்கள் துன்பத்திலிருந்து விடுபடுவதற்காக கூட இழிவான செயலில் ஈடுபட மாட்டார்கள். குறள் அறுநூற்றி ஐம்பத்து ஐந்து. எற்றென்று இறங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று. குறள் விளக்கம். என்ன தவறு செய்துவிட்டோம் என நினைத்து கவலைப்படுவதற்குரிய காரியங்களை செய்யக்கூடாது. ஒருகால் அப்படி செய்து விட்டாலும் அச்செயலை மீண்டும் தொடராதிருப்பதே நன்று. குறள் அறுநூற்றி ஐம்பத்து ஆறு. ஈன்றாள் பசிகாண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. குறள் விளக்கம். பசியால் துடிக்கும் தனது தாயின் வேதனையை தணிப்பதற்காக கூட இழிவான செயலில் ஈடுபடக்கூடாது. குறள் அறுநூற்றி ஐம்பத்து ஏழு. பழிமலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழிநல் குரவே தலை. குறள் விளக்கம். பழிக்கு அஞ்சாமல் இழிவான செயல்களை புரிந்து செல்வந்தராக வாழ்வதை விட கொடிய வறுமை தாக்கினாலும் கவலைப்படாமல் நேர்மையாளராக வாழ்வதே மேலானதாகும். குறள் அறுநூற்றி ஐம்பத்து எட்டு. கடிந்த கடிந்தோரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். குறள் விளக்கம். தகாதவை என ஒதுக்கப்பட்ட செயல்களை ஒதுக்கிவிடாமல் செய்பவர்களுக்கு ஒருவேளை அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பமே ஏற்படும்.
குறள் அறுநூற்றி ஐம்பத்து ஒன்பது. அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பா லவை. குறள் விளக்கம். பிறர் அழத் திரட்டிய செல்வம் அழ அழப் போய்விடும். நல்வழியில் வந்த செல்வமென்றால் அதனை இழந்தாலும் மீண்டும் வந்து பயன் தரும். குறள் அறுநூற்றி அறுபது. சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் கலத்துள் நீர் பெய்திரீ அற்று. குறள் விளக்கம். தவறான வழிகளில் பொருளை சேர்த்து அதை காப்பாற்ற நினைப்பது பச்சை மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதை பாதுகாக்க நினைப்பதை போன்றதுதான்.